வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தனம் தாம வை ஜெயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டுள்ள ஸ்ரீமன் நாராயணீயம் அனுபவிச்சுருக்கோம். ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரி தன்னுடைய வாதரோக நிவர்த்திக்காக guruvayoorappanuடைய பரிபூர்ண அருளை வேண்டி தொடுக்கப்பட்ட, அமைக்கப்பட்ட, எழுதப்பட்ட, அவன் மேல் சாற்றப்பட்ட பூக்களாக வருகின்றன இந்த தசகங்கள் நாராயண ஸ்ரீமன் நாராயணீயம். இதில் நாம் ஐம்பத்தி இரண்டு தசகங்கள் முடித்து ஐம்பத்தி மூன்றாவது தசகமாக தேனுகாசுர வதம் அதை பார்க்க போறோம். அந்த அசுரராஜனாக அந்த சமயத்திலே விளங்கக்கூடிய தேனுகாசுரன் அபியாதவத்து க்ஷிதிதலம் சனகம் பரிகம்பயன்னு, பூமியின் மேயப்படும் ச நகம், மரங்களுடைய கூட இருக்கக்கூடிய அப்படியே பரிகம்பயன் அதிர்ந்தான். அந்த அதிர்வை கேட்டு அவன் மனசுக்குள்ள அதிர்ந்துட்டான். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி நம்மளை யாரும் உலுக்கி எடுத்ததே கிடையாது. இந்த மரங்களை உலுக்கக்கூடிய பலம் கொண்டவர்கள் யாருமே இந்த காட்டிற்குள்ளே இதுவரையும் வந்ததே கிடையாது. அப்படிப்பட்ட பலம் கொண்டவர்கள் யாரோ இந்த காட்டிற்குள்ளே வந்து விட்டார்கள் அப்படின்னு அவனுடைய மனம் உலுங்க ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறது பாகவதம். அதைத்தான் இவர் அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். அஞ்சாவது ஸ்லோகத்துல சமுத்யதோ தேனுக பாலனே அகம் கதம் வதம் தேனுக மத்திய கர்வே குர்வே இதீவ மத்வா துருவமக்ரஜேன சுரௌகயோத்தார அஜீகனஸ்துவம். அதாவது பகவானுக்கு மெயின் என்னன்னு பசுக்கூட்டத்தை காப்பாற்றணும். இந்த பசுக்கூட்டத்தை காப்பாற்றணும் அப்படின்னா அந்த காலத்துல இப்பயும் அது நம்மளுடைய ராஜாக்கள் நாட்டை பிடிக்கச்ச என்ன பண்ணுவான்னா, அந்த நாட்டினுடைய ஓரமா இருக்கக்கூடிய கரைகளிலே இருக்கக்கூடிய அந்த பசுக்கூட்டங்களையும் எருதுகளையும் முதல்ல கவர்ந்து போவா. பசுக்களை கவர்தல் அப்படின்னு ஒண்ணு, ஒரு அந்த சாம்ராஜ்யத்தை படையெடுக்கிற போது அது ஒரு விஷயம் உண்டு. அந்த மாதிரி அசுரன் இவன் என்ன பண்ணா, முதல்ல பசுக்கூட்டங்களை கவரணும் அப்படின்னு வந்தானாம். அதை காப்பாற்றாராம் பகவான். தேனுக பாலேன தேனுக பாலேன பசுக்கூட்டத்தை கவர வந்தவனை காப்பாற்ற வேண்டி தேனு தேனுகாசுரன் தேனுகம் வதம், இந்த வதத்தை நான் எவ்விதம் செய்வேன் யாரு? பகவானே ஆலோசிக்கிற அளவுக்கு ஆயிடுத்தான். ஏன்னா ஏன் சுவாமி பகவானே ஆலோசிக்கிற அளவுக்கு ஆயிடுத்து அப்படின்னா, இப்போ பசு கூட்டங்கள் நிறைய இருக்கு. இவனுடைய கடமை ஒரு பசு கூட அந்த இடத்துல பிரச்சனை ஆகக்கூடாது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இந்த தீர்ப்பு கொடுக்கச்சே எவ்வளவு வேணாலும் பரவாயில்ல, தப்பு செய்தவன் தண்டிக்கப்படாமல் இருக்கலாம், ஆனால் தவறு செய்யாதவன் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது தான் தீர்ப்பினுடைய சாராம்சம். அந்த மாதிரி இந்த தேனுகாசுரன் அவனை கொலை பண்ணிச்சு ஏதாவது ஒரு பசுவோ கன்றுக்கோ எந்த விதமான பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படின்னு நிர்தாரணம் பண்ணிக்கிறதுக்காக என்ன பண்ணானா, துருவம் தொம் நிச்சயமாக தேவரீர். இப்ப என்ன சொல்றார்? தேவரீர் அப்படிங்கிற அர்த்தம். தாங்கள் யாரு? நாராயண பட்டத்திரி சொல்றார், அண்ணனான பலராமனை கொண்டு இந்த விஷயத்தை பூர்த்தி செய்தீர்கள் அல்லவா அப்படிங்கிறார். அண்ணனான பலராமன் கொண்டு சுரௌ கயோத்வாம், அதாவது தேவர்களுக்கு சத்ருவான அசுரனை கொல்ல செய்தீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்றார். எப்படி பலராமன் அந்த அசுரனை கொன்றான் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார். ததீய விருத்யான் அபி ஜம்புகத்வேன் ஜம்புகத்வேனு பாகதானக்ரஜ சம்யுதஸ்துவாம் ஜம்பூ பலானீவ ததா நிரஸ்தஹ தாலேஷு கேலன் பகவன் நிராஸ்த. அதாவது பகவன் ததாக, ஹே பகவானே, ஹே பகவனே, அப்பொழுது ததா அப்பொழுது என்னாச்சு, நரிவேஷம் பூண்டு வந்தா. யாரு? இந்த இதுவரைக்கும் வந்த அசுரர்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். முதல்ல ஒரு அசுரன் வந்தான், பூதனை வந்தார். பூதனைக்கு அப்புறமா ஒரு அசுரன் வந்தான், மரமா நின்னா. அதற்கப்புறமா இரண்டு அசுரர்கள் ஒரே சமயத்துல நாரதரால சபிக்கப்பட்ட இரண்டு அசுரர்கள், குபேரனுடைய பசங்கள், அவ வந்தார். அதுக்கு அடுத்தது இங்க உள்ள வரச்சே வேற ஒரு அசுரன் வந்தான். இப்படி ஒவ்வொரு அசுரனா இதுவரைக்கும் வந்தவர்கள் எல்லாரும் எப்படி வந்திருக்கா? தனித்தனியா வந்திருக்கா. ஆனா இவன் மட்டும் என்ன பண்றான், இதுல இருந்து வேற வேற ஒன்னொன்னா வித்தியாசம் வித்தியாசம் ஆயிட்டு வருது. இவன் தன்னுடைய சகாக்களோட வந்திருக்கான். சகாக்களோட வந்தவாளுக்கு பாருங்கோ, இந்த விநாசகாலே விபரீத புத்திக்கு மட்டும் இல்லை, அந்த விநாச காலம் வந்துடுத்துன்னா நல்ல விஷயங்களை நல்ல திங்ஸை எண்ண தோன்றாது, திங்க் பண்ண தோணாது. இவன் கழுதை வேஷம் பூண்டிருக்கான். இவன் கழுதை வேஷம் பூன்றதை பார்த்து இவனுடைய சகாக்கள்லாம் என்ன பண்ணிருக்கா, நரி வேஷம் பூண்டாளாம்.
ஜம்புகத்வேன அப்படிங்கிறார். நரிவேஷம் பூண்டு பக்கத்துல வந்திருக்கான் அவனுடைய வேலையா வேலையாட்கள். பலராமன் பார்த்தான், இவனுக்கு புரிஞ்சுடுத்து. இந்த பலராமனுக்கு இது எல்லாம் புரிஞ்சு கொடுத்து கிருஷ்ணன் கண்ணை காட்டிட்டான். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஆட்கள், நம்ம ஆட்கள் எல்லாம் உண்மையா பசுக்களாகவும் பசு கன்றுகளாகவும் இருக்கும். எதிர வர்றதெல்லாம் என்னது? நரி கூட்டங்கள். அந்த நரிக்கு தலைவனாக வரக்கூடியவன் கழுதையாக வருகிறான். அவ்வளவுதான், இவ்வளவுதான் நமக்கு விஷயமே அப்படின்னு காட்டினோடனே இந்த ஒவ்வொரு நரியா வர்றது இல்லையா, இதை எல்லாத்தையும் <clears throat> Balaraman என்ன பண்ணானா, நாவற்பழங்களை சுருட்டி வீசுவது போல் வீசினானாம். அததான் சொல்றா ஜம்பு பலானி இவ. ஜம்பு பலானின்னா ஜம்புகு அப்படின்னா நரிவேஷம்னு அர்த்தம், ஜம்பு பலானின்னா நாவற்பழங்கள்னு அர்த்தம். அந்த நரிவேஷம் பூண்டு வந்த அந்த அசுர கூட்டங்களை பலராமனாகிய தாங்கள் சிரமமே இல்லாமல் அப்படிங்கிற எந்த விதமான நிராஸ்த கேலன, எந்த விதமான சிரமமே இல்லாம ஜாலியா அப்படியே விளையாடிண்டே, பசங்களுக்கு விளையாட்டு காட்டிண்டே ஒவ்வொருத்தனையா பிடிச்சு பிடிச்சு நாவல் பழம் வீசுறது மாதிரி பனை மரத்தில் தேலேஷு நிராசிய அப்படியே தூக்கி தூக்கி வீசினீரல்லோ. பறை பனை மரத்துல ஒண்ணுன்னா வீசினா எப்படி இருக்கும்? ஒரு சிறு பழம் ஒரு பெரிய பனை மரத்திலே போய் இடிபட்டால் எப்படி இருக்கும்? அந்த பழம் சிதைந்து விடும் அல்லவா? அந்த மாதிரி அசுர கூட்டங்கள், அந்த ஜம்புக கூட்டங்கள், நரி கூட்டங்கள் எல்லாம் சிதைந்து விட்டனவலம், அனைத்தும் கொல்லப்பட்டனங்கிறது அடுத்த பாசுரத்துல விவரிக்கிறார் பாருங்கோ. அதாவது இதைத்தான் பாகவதம் இன்னும் கொஞ்சம் அழகா சொல்றது. சதம் கிரகீத்வா பிரபதோஹோ பிரமிகயித்வா ஏகபாணினா. அவன் சிங்கிள் ஹேண்டடா, கிருஷ்ணனே கிட்டங்க போகவே இல்லை. ஏகபாணினா சிங்கிள் ஹேண்டடா பலராமனே எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டான். சிக்ஷேப திருண ராஜ அக்ரே பிரம்மண தியக்த ஜீவிதம். தேனுகாசுரனுடைய ஒரே ஆளா தேனுகாசுரனையும் சேர்த்து கொன்றான் அப்படிங்கிற சாதிக்கிற அடுத்த ஸ்லோகத்தை பாருங்க. வினிக்நதி துவைய ஜம்பு கௌகம் ச நாமகத்வாத் விரணாஸ்தத ததானீம் பயாகுலோ ஜம்புக நாமதேயம் ஸ்ருதி பிரசித்தம் வியதிதேதி மன்யே. அதாவது தாங்கள் ஜம்புக நரி கூட்டங்கள், இந்த நரி கூட்டங்களை எல்லாம் கொல்ல துணிந்த போது வருணன் அப்படின்னு ஒரு பெயருடையவனாக இருப்பதால் ஜம்புகன் என்ற பெயராம். அதாவது இந்த ஜம்புகன் அப்படின்னா வருணனுக்கும் ஒரு பெயராம்.
அந்த வருணன் கலங்கினானா, ஜம்புகன் அப்படிங்கிற பெயருடைய எல்லாரையும் நீ துவம்சம் பண்ணிடுன்னு கிருஷ்ணன் கண்ணை காட்டின உடனே வருணன் கேட்டு கொஞ்சம் பயந்துட்டானா. ஏன்னா தனக்கும் அந்த பெயர் இருக்கிறதுனால வருணனும் கலக்கமுற்றான் அப்படின்னு சாதிக்கிறார் பட்டத்ரி. அந்த கலக்கமுற்றோடனே ஜம்புகன் என்ற பெயரை கேட்ட மாத்திரத்தில் பிரசித்தி பெற்றதாக நான் எண்ணுகிறேன் அப்படின்னு சாதிக்கிறார். இப்போ அடுத்த இந்த தேனுகாசுரன் வரா, தேனுகாசுரனை காலை பிடித்து சுழற்றி அடித்தான் அப்படின்னு தியக்த ஜீவிதம், மரத்தில் அடித்தான், திருண ராஜ அக்ரே தியக்த ஜீவிதம், காலை பிடித்து சுழற்றி பகவான் அடித்தான் பலராமன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த முரண் என்ற அசுரனுடைய வதத்தால உன்னுடைய அவதாரத்திற்கு என்ன பலன் அப்படின்னு சாதிக்கிறார். தவ அவதாரஸ்ய பலம் முராரே சஞ்சாமத் யத் ஏதி சுரைர்நுதஸ்துவம் சத்யம் பலம் ஜாத மிகேதி ஹாசி பாலை சமம் தால பலான்ய புங்க்துவா. அதாவது ஹே முராரே, முராரியே, தாங்கள் திருவவதாரத்திற்கு பலம் என்ன பிரயோஜனம் இப்பொழுதுதான் உண்டாகிறது என்று இந்த அசுரர்களை கொன்றவனை பார்த்து தேவர்களெல்லாம் துதிக்கிறாளாம். நம்ம போன பா தசகத்துல பார்த்தோம். போன தசகத்துல எப்படி அசுரர்களை கொன்ற உடனே அக்ராசுரன், அகன் என்ற அசுரன் அவரை கொன்ற உடனே தேவர்களெல்லாம் பூமாரி பொழிஞ்சா. அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்ப சில பேர் போறா இல்லையா, அதாவது நாமெல்லாம் அந்த பெரிய பெரிய பாகவதாள், பெரிய பெரிய முனிவர்கள், இப்ப யோகிகள், தவசிகள், ஏன் இந்த மாதிரி இப்ப நாம இன்னைக்கு பார்த்தோமே கிருஷ்ணபிரேமி மாதிரி இருக்கிற மகான்லாம் ஒரு உபன்யாசத்துக்கோ ஒரு இடத்துக்கோ வந்தாங்கன்னா அவருக்கு வந்து பூர்ணகும்பம் வைத்து மரியாதைக்காக ஒரு பத்து பேர் காத்துட்டு இருப்பா, பத்து பூர்ணகும்பம் வச்சு காத்துட்டு இருப்பா. அவர் வர பாதையில நம்ம எதுல சொல்லுவோம், ரெட் கார்பெட் வெல்லம் welcome அப்படின்னு சொல்லுவோம். இப்பதான் ரெட் கார்பெட் welcome. அந்த காலத்துல இந்த தாமரை மலர்கள் இருக்கு இல்லையா, அந்த இதழ்களை அப்படியே தூவி வச்சிருப்பாளாம். ஏன்னா இவா நடந்து வரவா சிரமப்படக்கூடாது, மனசுக்குள்ள அந்த வலி இருக்கக்கூடாது, மெத்து மெத்துன்னு இருக்கணும். அவ வர்றது ஒரு புண்ணிய காரியத்தை பண்றதுக்காக வரா, அவ காலிலே எந்த விதமான உபாதைகளும் வரக்கூடாது அப்படின்னு அந்த ரெட் கார்பெட் welcome அவளை கொடுத்து அந்த காலத்தை பூ மாதிரி பொழிஞ்சிருக்கா. ஏன்னா தாமரை மலர்களால ரோஜா இதழ்களால அப்படியே அந்த இடத்தை நிரப்புவாளாம். அதுதான் செவப்பா தெரியும். இப்ப அதையே தான் ரெட் கார்பெட் வெல்கம்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி கிருஷ்ணன் பலராமன் இருவரும் இந்த அசுரர்களை கொன்றவுடனே அப்படியே கையில ஏந்தின்னு இருக்கா. யாரு? தேவர்கள் எல்லாம் அப்படியே பூமாரி பொழியறா. அந்த காட்டிலேருந்து தேனுகாசுரன் அந்த தேனுக வனத்திலேருந்து நீ பிருந்தாவனம் வரணுமே அப்படின்னு பூமாரி பொழிஞ்சுட்டே வராளாம். பகவான் நடந்து வர்றதுக்காக என்ன வாத்சல்யம் என்ன வாத்சல்யம்னு அப்படியே உருகிறார் பட்டத்திரி. என்ன பிரயோஜனம், என்ன வாத்சல்யம் என்று சிரித்து கொண்டே சிறுவர்களுடன் தேவரீர் பனம்பழங்களை தின்று கொண்டே வந்தீர்கள் அல்லவா. அப்படியே சாப்பிட்டுண்டே ரசிச்சுண்டே ஒண்ணுமே தெரியாத மாதிரி கிருஷ்ணா எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்த நரிக்கூட்டங்கள் அனைத்தையும் கொன்றுவிட்டு அழகாக வந்த அசுரன் கழுதையாக வந்தவனை சம்ஹாரம் செய்து விட்டவர்களை சிறுவயது குழந்தைகளோடு விளையாடிக்கொண்டே தேவரீர் அனுபவித்துக் கொண்டே அந்த பனம்பழங்களை எடுத்து ஒன்றொன்றாக வாயில் வைத்து போட்டுக்கொண்டே சிரித்து கொண்டே தேவரீர் அந்த இடத்தை விட்டு பிருந்தாவனத்திற்கு வந்தீர்கள் அல்லவா அப்படின்னு சொல்ற. இவருக்கு இந்த பசங்களுக்கு தெரியாது. அந்த வந்தவனுக்கு குழந்தை ஒருத்தன் சொன்னான் இல்லையா, ஒரு குழந்தை, அவனுக்கு தெரியாது. தான் சொன்னதாலும் தான் பிருந்தாவனத்திலிருந்து தேனுகவனம் வந்தோம்னு அவன் நினைச்சுட்டு இருக்கான். அப்படி இல்லை, இந்த ஒரு சம்ஹாரம் ஆகணும், தேனுகாசுரனை வதைக்க வேண்டும். எப்படி ராமாவதாரத்திலே பகவான் பாத யாத்திரை வந்தானோ அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் இவர்கள் கூட்டு அவன் வரவில்லை. ஏதோ ராவணனை சம்ஹாரம் பண்ணுவதற்காக மட்டும்தான், ஏதோ விபீஷண சரணாகதி ஆவதற்காக மட்டும்தான் ராமன் அவதாரம் எடுத்தான் என்பதில்லை. ஒரு மரீச்சி பார்ப்பதற்கும் ஒரு சுபாகுவை கொல்வதற்கும் பலவிதமான ரிஷிகள் முனிகள் தவம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இவன் தன்னுடைய பாதகமலங்களை சாற்ற வேண்டும் என்று, அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று, இப்படி பலவிதம் கரண் என்ற அசுரன் கொல்லப்பட வேண்டும், இதுக்கெல்லாம் சேர்ந்துதான் பகவான் நடைப்பயணம் வந்துட்டு இருக்கான். அந்த மாதிரி கிருஷ்ணாவதாரத்திலே இவன் ஒரு இடத்துக்கு போறான் கிருஷ்ணன் அப்படின்னா, கிருஷ்ணா நீ விளையாட்டா செய்யறதெல்லாம் கிருஷ்ணா என்னென்னவோ நீ செஞ்சுட்டு இருக்க, அந்த மாதிரியெல்லாம் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் உன் கூட வர குழந்தைகளுக்கு ஒண்ணுமே தெரியாம விளையாட்டு காட்டியே எல்லாவற்றையும் உனக்கு எல்லாமே விளையாட்டு கிருஷ்ணா, ஆனா எங்களுக்கு தான் என்னுடைய வருத்தம் இருக்கு அப்படின்னு சாதிக்கிற. கடைசி பாசுரத்துல சொல்ல போறார் பட்டத்திரி. அதுக்கு முன்னாடி ஒரு பாசுரத்தை பார்ப்போம். மதுஸ்ரவசுந்தி பிருகன் பிருகந்திதானி பலானி மேத பிரபுந்தி புக்த்வா திருப்தைஷ்ச திருப்தைர்பவனம் பலௌகம் வகத்பிராஹா கலுபாலகைஸ்துவம். இந்த தேனை பெறுகின்ற தலைவர்கள், மது, அந்த தேன், அந்த தேன் அப்படியே வழிஞ்சு ஓடுறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது ஒரு உதாரணமாக சொல்றது இல்லையா. தேன் வழிஞ்சு ஓடுறதுன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு மகிழ்ச்சியோட எல்லாரும் அனுபவிச்சுன்னு வர பெரும் தலைவர்கள் எல்லாம் அப்படியே அனுபவிச்சுன்னு வரலாம். எப்படி அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய அந்த மலர்களை பழிக்கிறது, பக்கத்துல இருக்கிற பழங்களை சாப்பிடுறது, நாவல் பழத்தை சாப்பிடுறது, பனம்பழங்களை சாப்பிடுறது, இப்படி ஒண்ணு ஒன்னா அந்த பழங்களை தின்றும் அதனால திருப்தேகி திருப்தி அடைந்தவர்கள் எல்லாம் அதனை மதித்தவர்கள் எல்லாரும் என்ன பண்ற, பழக்குவியர்களை கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறைய குவிஞ்சு கிடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து மடியில வச்சுக்கிறா. இந்த பாக்கெட்ல கொஞ்சம் வச்சுக்கிறா, அந்த பாக்கெட்ல கொஞ்சம் வச்சுக்கிறா. கிருஷ்ணா கொஞ்ச நாள் இரு, நான் இந்த பழத்தை எடுத்துட்டு வந்துடுறேன், இந்த பிருந்தாவனத்துல இந்த மாதிரி பழங்கள்லாம் கிடைக்காது கிருஷ்ணா, ஒரு நிமிஷம் இரு நான் இதை எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் பழங்களை எடுத்துக்கிறா. இன்னும் ரெண்டு பேர் நான் ஆத்துக்கு அம்மா அப்பாக்காக எடுத்துன்னு போறேன், நம்ம பிருந்தாவனத்துல கிடைக்கல, இந்த இடத்துல நல்லா கிடைச்சிருக்கு அப்படின்னு எடுத்து எடுத்து எல்லாரும் சிறுவர்களெல்லாம் அந்த மன மகிழ்ச்சியோடு எடுத்துன்னு வராளாம். அவளோட பவனம் ஆகாகா கலுகு நேவரீர் அழகாக திரும்பி ஆரோக்கியத்தோடு மனமகிழ்ச்சியோடு மிகவும் சந்தோஷத்தோடு பிருந்தாவனம் வந்து கொண்டு, பிருந்தாவனத்தை தாண்டி கோகுலம் வந்து கொண்டிருந்தல்லவா ஹே குருவாயூரப்பா அப்படின்னு சாதிக்கிறார். கிருஷ்ண கமலபத்ராட்ச புண்ணியஸ்ரவண கீர்த்தனஹ ஸ்தூயமானோ அனுகைஹி கோபைஹி சாக்ரஜோ விரஜமாவிரஜத். அதாவது மலர்களால் அர்ச்சிக்கப்பட்டும் பாட்டு பாடிக்கொண்டும் ஆட்டம் ஆடிக்கொண்டும் இப்படியெல்லாம் கோகுலத்திற்கு குழந்தைகள் திரும்புறதாம். எப்படி கிருஷ்ணா கமல பத்ராட்ச, அந்த பத்ராட்ச மலர்கள் கமல மலர்கள் இப்படியெல்லாம் அந்த மலர்களை பறிச்சுக்கிறாளாம். புண்ணிய சிரவண கீர்த்தன, அழகாக பாடல் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் அப்படியே அந்த கீர்த்தனத்திலேயே மதிமயங்கி ஆடுகளையும் பசுக்களையும் மாடுகளையும் கன்றுகளையும் மேய்த்து உண்டு கிருஷ்ணனோடு ஆடி பாடி ஸ்தூயமானோ அனுகைகி கோபைகி எல்லாரும் கோபர் கோபியர்கள் அனைவரும் கிருஷ்ணனோடு அப்படியே பிருந்தாவனத்திலிருந்து கோகுலம் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சாதிக்கிறது ஸ்ரீமத் பாகவதம். கடைசி பாசுரமா பலஸ்ருதியா சொல்றார் ஸ்ரீமத் நாராயண பட்டத்ரி. ஹதோ ஹதோ தேனக இத்யுபேத்ய பலான்யதிர் பலான்யதத்பிர் மதுராணி லோகைஹி ஜயேதி ஜீவேதி நுதோ விபோத்வம் மருத்புராதீஸ்வர பாகிரோகாத். மருத்புராதீஸ்வரா, ஹே குருவாயூரப்பா, தேனுகா ஹத ஹத, தேனுகாசுரன் கொல்லப்பட்டான் கொல்லப்பட்டான். அப்பா திருப்தி. யார் சொல்றா? இங்க யாரும் சொல்லல. ஹே கிருஷ்ணா நான் பார்த்துட்டு இருக்கேன், யாரு மேலேந்து உன்னை ட்ரோன் வச்சு பார்த்துட்டு இருக்கா இல்லையா தேவர்கள், அவள்லாம் சொல்றா. தேனுகாசுரன் கொல்லப்பட்டான் கொல்லப்பட்டான். இவாளுக்கு பார்த்துட்டே இருக்கா, கிருஷ்ணன் இங்க வரான், தேனுகாசுரன் இங்க இருக்கான், இங்க வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்கான். அப்பா எவ்வளோ பேரை இந்த தேனுகாசுரன் கொடுமைப்படுத்தினான், அவன் கொல்லப்பட்டான். ஹதஹா ஹதஹா, ஆஹா அவன் கொல்லப்பட்டான் இதி உபேத்திய அப்படியே சொல்லிண்டு இந்த குழந்தைகளெல்லாம் யாரோ அசுரன் கொல்லப்பட்டான் இவன் நினைச்சிட்டு இருக்கா, ஆனா தேவர்களுடைய வார்த்தைகளாக சொல்லப்படுகின்றன அப்படின்னு பட்டத்தை சாதிக்கிறார். இதையெல்லாம் இனிப்பான பழங்களை எல்லாம் தின்று கொண்டும் பலர்களை படித்து கொண்டும் ஹே பிரபுவே விபோஹோ, ஹே பிரபுவே தங்களுடைய மேன்மை விளங்கவே இல்லையே. ஜய இதி ஜய இதி, தங்கள் மேன்மை விளங்க வேண்டும், தங்கள் மேன்மை விளங்க வேண்டும். ஜீவகா, தாங்கள் வெகுகாலம் ஜீவித்திருக்க வேண்டும், வெகுகாலம் ஜீவித்திருக்க வேண்டும். ஏ இந்த மாதிரி பல அசுரர்கள் இருக்கா கிருஷ்ணா, உனக்காக லைன் கட்டி நின்று இருக்காவா, சாதாரணமா நிக்கல, லைன்ல நின்று இருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேஷம் போட்டு இருக்கா. அந்த வேஷத்தை எல்லாம் கலைத்தவர்களை எல்லாம் நீ சம்ஹாரம் செய்து எங்களை எல்லாம் காக்க வேண்டும். அப்படிப்பட்ட நீ இதி நுதஹா துவம், அப்படியெல்லாம் புகழப்பட்ட தாங்கள் ரோகாத்து பாகி, என்னையும் ரோகத்திலிருந்து விடுவித்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களையும் ரோகத்திலிருந்து காத்து எல்லோருக்கும் மகிழ்ச்சியான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அனைத்து விதமான சௌகரியங்களையும் கொடுத்து எங்களை வாழ வைக்க வேண்டும் அப்படின்னு இந்த தசகத்தை முடிக்கிறார் நாராயண பட்டத்திரி. அடுத்தது காளிய விஷபாதிதானம் கோ கோபாலம் உஜ்ஜீவனம். அடுத்ததுலேருந்து காளிங்க நர்த்தனத்தினுடைய ஆரம்பமாக அடுத்த தசகம் ஐம்பத்தி நான்காவது தசமாக விளங்குகிறது. அதை அடுத்த வாரம் பார்ப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.